ஹாய் நண்பா, நண்பா வெற்றி எடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் கேரளாவுக்கும் கெஸ்ஸிங் தரேன், டியருக்கும் கெஸ்ஸிங் தரேன் நண்பா. தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துக்கிட்டு இருந்தோம் இருக்கோம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. பார்க்குற நண்பர்கள் யாருமே லைக்கெல்லாம் பண்ணுறதில்ல. நண்பா தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மட்டுமே லைக் பண்ணுங்கள் நண்பா. நண்பா நான் பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கு ரிசல்ட் பாருங்கள், ஒன்பது நாலு அஞ்சு. நம்ம ஆல் போர்டில் அஞ்சு மூ நம்ம ஏ போர்டில் ஜீரோ எட்டு கொடுத்தா, ஆனால் அது பவரில் மாறிடுச்சு நண்பா. அஞ்சு இங்கே இந்த சி போர்டில் உட்காந்துருச்சு. ஆல் போர்டில் அஞ்சு எட்டு ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தேன், அஞ்சு ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தேன். அதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. அஞ்சு நம்ம ஸ்ட்ராங்காக சொன்னது நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு. ஏபிஎஸ்சி பிசி பாருங்க, நாலு அஞ்சு நண்பா, நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. பாக்கி எதுவும் நம்மளுக்கு இதில் உட்காரல. இதுமாதிரி கேரளாவுக்கு பாருங்க, கேரளாவுக்கு ஆல் போ பி போர்டு அஞ்சு நாலு சொல்லியிருந்தேன் நண்பா. ஆனால் சி போர்டில் நாலு ஒரு வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து பவரில் சொல்லியிருந்தேன், ஜீரோவும் வரலாம், இல்லைன்னா ஒன்பதுக்கு நாலும் வரலாம்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நாலு வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருச்சு. ஏபிஎஸ்சி பிசிக்கான வெற்றி நம்மளுக்கு எதுவுமே இல்லை நண்பா. நம்ம இங்கே கொடுக்குறதுலையும் பார்த்தீங்கன்னா நம்ம பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நாலு எட்டு கொடுத்துருக்கோம். ஆனால் நம்ம மூணு கொடுக்கல நண்பா. நாலு எட்டு மூணு கொடுக்கல நண்பா. நம்மளுக்கு ஒரு பாக்ஸு மிஸ் ஆகிடுச்சு. இல்லைன்னா ஃபுல் வெற்றி நம்ம எடுத்துருக்கலாம். ஆறு மணிக்கு நம்மளுக்கு நேற்றையும் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஜீரோ மூணு அஞ்சு. ஆனால் நம்ம வந்து மூணு நல்லா ஸ்ட்ராங்காகவே நம்ம எடுத்துருக்குறோம். மூணு நம்ம நல்ல ஒரு ஸ்ட்ராங்கு எடுத்துருக்குறோம். ஆனால் நம்ம எட்டு வரும் தான் எடுத்தோம். ஆனால் அந்த மூணு வந்துருச்சு நண்பா. நம்மளுக்கு இங்கே மட்டும் எட்டு கிடச்சிருந்ததுன்னா நல்லா ஒரு மாதம் வெற்றி எடுத்திருக்கோம். ஆனால் நம்மளுக்கு பி போர்டில் நான் கொடுத்துருந்தேன், பி போர்டில் கொடுத்துருந்தேன் நண்பா. ஆனால் அது வந்து நம்ம பி போர்டில் தான் உட்காந்துருக்கு, ஆனால் பவரில் உட்காந்துருச்சு நண்பா. எட்டு மணிக்கான கெஸிங் பாருங்க. எட்டு மணிக்கு ஆல் போர்டு அஞ்சு நல்லா பாஸ் தான் நண்பா. சி போர்டில் பாஸ் அடிச்சிருக்கு. ஆல் போர்டை மட்டும் நம்ம டார்கெட் பண்ண சொல்லியிருக்கேன். டார்கெட் ஆல் போர்டு மட்டும்தான் நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள ஒரு மணிக்கு உள்ள ரிசல்ட்டு நம்மளுக்கு இங்கே உட்காந்துருக்கும் பாருங்க நண்பா. நாலு எட்டு ஆறு உங்களுக்கு இப்படி தான் நண்பா மாற்றி மாற்றி நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நாளைக்கான கெஸிங்கும் பார்க்கலாம் நண்பா. பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் பாருங்க. ஆல் போர்டு ஒன்பது அஞ்சு ஸ்ட்ராங்கு ஒன்பது. ஏபிஎஸ்சி பிசி பாருங்க, நாலு அஞ்சு நாலு அஞ்சு அஞ்சு நாலு ஏழு ஜீரோ ஜீரோ ஏழு ஏழு ஒன்று ஒன்று ஏழு ஒன்பது ஏழு ஏழு ஒன்பது ரெண்டு ஒன்பது. ஸ்ட்ராங்கு பாருங்க, ரெண்டு எட்டு எட்டு ரெண்டு எட்டு ஏழு ஏழு எட்டு நண்பா. பாக்ஸு எட்டு ஏழு ஏழு எட்டு ரெண்டு எட்டு மூணு அஞ்சு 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 ரெண்டு எட்டு எட்டு ஏழு அஞ்சு எட்டு ரெண்டு அஞ்சு. எனக்கு ஸ்ட்ராங் பண்ணுங்க, ஒன் அஞ்சு ஒன்பது நாலு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று அஞ்சு ஜீரோ மூணு அஞ்சு ஜீரோ நண்பா. கேரளா கெஸிங்கு ஆல் போர்டு அஞ்சு ஒன்று பி போர்டு பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்று ஏபிஎஸ்சி பிசி மூணு அஞ்சு ஏழு ஜீரோ ஏழு ஒன்று அஞ்சு ஒன்று ஒன்பது அஞ்சு நாலு அஞ்சு ஒன்பது மூணு ஒன்பது எட்டு அஞ்சு எட்டு. எனக்கு ஸ்ட்ராங்கு ஒன்பது ஜீரோ நாலு ஜீரோ ஒன்பது ஏழு ஏழு ஒன்பது நண்பா. பாக்ஸு ஏழு ஆறு ஒன்று ஒன்பது ஆறு ஒன்று ஏழு ஒன்பது அஞ்சு மூணு ஒன்று ஒன்பது ஒன்று அஞ்சு மூணு ஏழு அஞ்சு எட்டு. எனக்கு ஸ்ட்ராங்கு பாருங்கள் எட்டு ரெண்டு அஞ்சு எட்டு ஏழு அஞ்சு எட்டு அஞ்சு அஞ்சு ஏழு ஏழு அஞ்சு. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. இதில் நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். ஆறு மணிக்கு ஆல் போர்டு நாலு ரெண்டு ஏபிஎஸ்சி பிசி நாலு ஏழு நாலு அஞ்சு ஏழு மூணு நாலு ஜீரோ ஒன்பது ரெண்டு ஏழு அஞ்சு ஒன்று நாலு மூணு ஏழு மூணு ரெண்டு. எனக்கு ஸ்ட்ராங்கு பாருங்கள் ஒன்பது ஒன்று ஜீரோ ரெண்டு மூணு ஜீரோ ஜீரோ ஒன்பது நண்பா. பாக்ஸு ஒன்பது ஒன்று நாலு ஆறு எட்டு ஒன்பது ஒன்று மூணு ஒன்பது நாலு ஜீரோ ஒன்று ஜீரோ ஏழு மூணு அஞ்சு ஒன்று அஞ்சு ரெண்டு. எனக்கு ஸ்ட்ராங் பாருங்க ஏழு ஆறு ரெண்டு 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 ஒன்று நாலு ஒன்று அஞ்சு ஆறு ரெண்டு அஞ்சு நண்பா. லெவல் ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. நாளைக்கு இதில் கன்ஃபார்மாக ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நம்ம நேற்று மிஸ் பண்ணிட்டோம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆறு மணிக்கு போன வாக்கு வீக்கு ஃபுல்லாக நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கொடுத்துட்டு இருக்கு. நேற்றையும் இன்றைக்கி நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. நாளைக்கு நல்ல ஒரு கெஸிங் தான் எடுத்திருக்கேன், வேறு மெத்தடில் எடுத்திருக்கேன். நாளைக்கு இதில் அடித்ததுன்னா இந்த வீக்கு ஃபுல்லாக இந்த மெத்தட்லேயே உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக எடுத்து கொடுக்குறேன் நண்பா. எட்டு மணிக்கான கெஸிங் பாருங்க. ஆல் போர்டு ஒன்பது மூணு ஏபிஎஸ்சி பிசி ஒன்பது மூணு நாலு ஒன்று நாலு ஆறு ஒன்பது ஆறு மூணு ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்பது எட்டு நாலு மூணு நாலு எட்டு. எனக்கு ஸ்ட்ராங் பாருங்க ஏழு ஜீரோ மூணு ஜீரோ மூணு எட்டு எட்டு ஒன்பது ஏழு அஞ்சு. பாக்ஸ் பாருங்க எட்டு ஒன்பது அஞ்சு ரெண்டு ஒன்பது எட்டு ஒன்பது மூணு அஞ்சு ஆறு ஒன்பது ஏழு ஒன்பது ஏழு ஏழு மூணு ஆறு ஒன்று. எனக்கு ஸ்ட்ராங்கு பாருங்க ஒன்று ஜீரோ ஜீரோ மூணு மூணு எட்டு ஒன்பது மூணு மூணு ஒன்பது மூணு ஏழு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது நண்பா. ப்ளே பண்ணுற நண்பர்கள் நம்ம சொல்கிற மாரி கம்மியாக ப்ளே பண்ணுங்க நண்பா. நம்ம ஒரு சோலோனாலும் அடுத்த சோலோ நம்ம வெற்றி எடுத்துடலாம். ப்ளே பண்ணுற நண்பர்கள் உங்கள் கெஸ்ஸிங்கு இதில் நம்ம கெஸ்ஸிங்கில் வருதா என்னன்னு பார்த்துட்டு ஃபாலோ பண்ணுங்க நண்பா. ஓகே நண்பா, வாட்சிங் வீடியோ thank you நண்பா.